Welcome to Sarasus Samayal. யார் வந்திருக்காங்க பாருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா அத்தி பூத்த மாதிரி அங்கம்மா வந்திருக்காங்க.
ஆமாம்.
அங்கம்மா வந்து இன்னைக்கு எங்களை எல்லாம் பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்காங்க. அவங்க பேத்தியை வச்சுக்கிட்டே வரவே முடியல. என்ன அங்கம்மா,
ஆமாங்கம்மா, அதனால இல்லாட்டி வந்துடுவேங்கம்மா.
இன்னைக்கு வந்து பார்த்துட்டாவது போகலான்னு வந்தேங்கம்மா. நாங்கள் ரொம்ப சந்தோஷங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்து இப்போ எல்லாம் சாப்பிட்டோம். சரி, வந்தது வந்தாங்கம்மா, எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கிற மாதிரி எங்களுக்கும் வந்து அது யூஸாக இருக்கும். அதனால ஒரு ரெண்டு சட்னி அரைச்சி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கேன் அங்கம்மாட்ட. அங்கம்மா இப்போ வந்து ஒரு தக்காளி சட்னியும் பூண்டு சட்னியும் எப்படி அரைக்கிறதுங்கிறத நம்ம வீடியோவில் சொல்லி கொடுக்க போகிறாங்க, பார்க்கலாங்க.
ஆ, பூண்டு சட்னி அரைச்சிக்கலாமா.
அங்கம்மா சட்னிக்கு ரெடி பண்ணிடலாமா?
என்னங்கம்மா? ஆ, ரெடி பண்ணலாமா?
ஆ
பூண்டு சட்னிங்கம்மா.
ஆ
தக்காளி நாலு வச்சுக்கலாமா, அஞ்சு பழம் வச்சுக்கலாம்.
ம்
பூண்டுமா, வரமிளகாத்தூளுங்கம்மா, அவ்வளோதாம்மா.
ம் ம்
வேணும்னா தேவைப்பட்டால் புளிப்பு நம்மளுக்கு தேவை, ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் புளி ஒரு கொட்டை வச்சு வச்சு பச்சையாகவே அரைச்சிடணுங்கம்மா.
வச்சுக்கலாம். ஆ
எல்லாமே பச்சையாக அரைச்சி தாளிக்கிறது தாம்மா.
ம்
நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி தாளித்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டா ரெண்டு மூணு நாளைக்காக இருந்தாலும் அப்படியே புளி வச்சுட்டா வெளியிலேயே கூட வச்சாலும் ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும்.
ம் ம் சரிங்க, சரி, நல்லாயிருக்கும்.
ம், தக்காளியை நைஸாக வெட்டிக்கலாமா?
ம் ம் அப்போ தான் மிக்சியில் சீக்கிரமாக அரைப்படும்.
ம், மிக்சியில் அரைப்படுமாங்கம்மா.
என்னங்கம்மா, பூண்டு கூட பெரிய பல்லெல்லாம் கொஞ்சம் நறுக்கல என்னங்கம்மா.
ம், ஆமாம்மா.
பாருங்கள், அஞ்சு தக்காளிக்கு இந்த அளவுக்கு பூண்டு எடுத்திருக்காங்க அங்கம்மா.
நல்லா சேர்த்தி போட்டால் அரைப்படாது.
ம் ம்
அதனால் பூண்டு ஒரு ரெண்டு தக்காளியை போட்டு அரைச்சிட்டுமா மீண்டும் இந்த இந்த தக்காளியும் கொட்டி அரைச்சிக்கலாமா.
ம் ம் ஆ சரி.
புளி இந்த அளவுமா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஆ சரிம்மா. ம் மிளகாத்தூள் இதிலே போட்டுருவியாங்கம்மா?
ஆ, ஆமாம்மா. இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும்மா.
பத்தலைனா கூட கொதிக்கும் போது போட்டுக்கலாம்.
பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஆ,
மிளகா போடும்போது திப்பி திப்பியாக அரைப்படாதுன்னு மிளகாத்தூள் போட்டு.
அது நான் ஆமாம், இருந்தாலும் இது கொஞ்சம் கலராக நல்லா இருக்குங்க மிளகா சட்னிக்கு.
சரி சரி சரி.
அதனால உப்பு கொஞ்சமாக,
ம் தண்ணியே தேவையில்லை நாங்கள்.
தண்ணி தேவையில்லைம்மா. பூண்டு அரைச்சிட்டிங்கம்மா, இது மீதி தக்காளி போட்டுக்கலாம்மா.
ம் ஆ சரிங்கம்மா.
இப்படி அரைச்சாச்சுங்கம்மா. இப்போ தாளிக்கலாங்கம்மா.
சரியாங்கம்மா.
ஆ, நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேம்மா.
ஆ சரிப்பா.
எண்ணெய் இந்த அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றினாத்தாம்மா நல்லாயிருக்கும்.
ஆ சரியாங்கம்மா. இப்போது கடுகு தாளிக்கிறாங்க.
பெருங்காயத்தூள் கொஞ்சம்,
ம்
கருவேப்பிலை
அரைச்சதை ஊற்றியாச்சு என்னங்கம்மா.
ஊற்றியாச்சு, அவ்வளோதாம்மா.
தண்ணி ஊற்றணுமாங்கம்மா?
இல்லைம்மா, தண்ணி தக்காளியே தண்ணியாக இருக்கும்லம்மா. இந்தா இதே பாருங்கள், தக்காளி போட்டது தான் எதுவுமே ஊற்றல, இவ்வளோ தண்ணியாட்டு இருக்கு பாருங்கம்மா.
தண்ணியே வேண்டாம்.
ம், தண்ணியெல்லாம் வேண்டாம்.
தண்ணி ஊற்றாமல் வைக்கிறதால தான் கெடுறதில்ல.
ஆமாம்மா, தண்ணி ஊற்றாத அரைச்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம கொதிக்க விடணும் நல்லா. தாளிச்சாச்சுங்கம்மா. அந்த மாதிரி இது எண்ணெய் பிரிஞ்சு வரந்துமே நம்ம நல்லா கொதிக்க விட்டா போதுங்கம்மா.
ம் ம் ஆ
உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பாருங்கம்மா.
ஆ சரிங்கம்மா. நீ போட்டால் எல்லாமே கச்சிதமாக தான் இருக்கும்.
ம், இருந்தாலும் நீங்கள் பாருங்க.
உப்பு காரம் நிதானமாக சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கம்மா.
ஆ ஆ
கொஞ்சம் சுருக்குன்னு வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம்.
காரம் வச்சுக்கலாம்மா.
ஆ
அது காரம் சே சாப்பிட்றத பொறுத்து இருக்குதும்மா.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேங்கம்மா.
ம் சரி.
கொஞ்சம் மேலால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாமாங்கம்மா?
ம் ஊற்றுங்கம்மா.
நீ தான் ஊற்றலான்னு சொன்னியா?
நல்லெண்ணெய் ஊற்றுனா வாசமாக நல்லாயிருக்குங்க. ஒவ்வொருத்தர் எண்ணெய் சேர்த்த மாட்டாங்க அதிகம்.
நானும் சேர்த்த மாட்டேங்கம்மா, ரொம்ப குறைச்சி தான் ஆயில் புழங்கும், உனக்கே தெரியும்ல.
தெரியும் தெரியும் ஆ தெரியும்.
ஆனால் இந்த மாதிரி சட்னிக்கெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆ ம்
அதனால் கொஞ்சம் எண்ணெய் போட்டுருவேங்கம்மா. அப்படியே பார்க்கும்போதே தக தக தகன்னு மின்னுதங்கம்மா.
ம் நல்லா இருக்கும்மா. இந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள்.
அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது.
ம் இது ஒன்றும் புளி வச்சதுனால ஒன்றுமே செய்யாது.
அப்படியே இருக்கும் வெளியில் வச்சிட்டாலே.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் சுண்டி வரணும் அங்கம்மா.
ம் ஆமாம்மா. என்னங்கம்மா?
இப்போ அது கொதிக்கிறதுக்குள்ளே இன்னொரு சட்னி ரெடி பண்ணிடலாமா?
ஆ பண்ணிடலாம்மா. வெங்காயங்கம்மா, இந்த மாதிரி தக்காளி நாலு தக்காளி போட்டுக்கலாம்மா இந்த சைஸில்.
ஆ ம் ம் ம்
பூண்டு ஒரு நாலு பூண்டு இதை சேர்த்து ஒன்றா வதக்கி அரைச்சிடணுங்கம்மா.
மிளகாங்கம்மா
மிளகா தூள் போட்டுக்கலாம்மா.
தூளே போட்டுக்கலாமா?
ஆ தூளே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். புளி தேவையில்லை இதுக்கு.
இதுக்கு புளி தேவையில்லைம்மா. இது நம்ம அதெல்லாம் இல்லை, கடைசியாக தாளித்து கொட்டி அப்படியே எடுத்து வச்சுருவேங்கம்மா.
உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வறுக்க மாட்டியாங்கம்மா? தாளித்து கொட்டுவேன். ஆ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு வறுத்து போட்டு கொஞ்சம் புளி வைப்பேன்,
வித்தியாசமாக. ஆ இது நான் வைக்க மாட்டேம்மா. அது உடனே சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
நல்லெண்ணெய் ஊற்றுறேங்கம்மா.
ஆ இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து தான் அரைக்கிறோம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம்.
வெங்காயம்மா.
வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்ததால் நறுக்கிட்டேன் நாங்கம்மா.
ஆ நறுக்கிக்கிட்டேன். ஆமாங்கம்மா.
வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கின உடனே பூண்டு தக்காளி சேர்த்துட்டாங்க.
இது நல்லா வதக்கின உடனே மிளகாத்தூள் உப்பு போட்டால் போதும்.
ம் அவ்வளோதான்.
அப்புறம் கடைசியாக, ஆமாம்மா, கடைசியாக தான் உப்பு மிளகாத்தூள்லாம் போடணும்.
கடைசியாக போடணும்.
உப்பு நம்ம இதிலே போடனாலும் வதங்கிக்கும், சீக்கிரம் வதங்கிரும்.
வதங்கிக்கோங்க.
பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்கம்மா.
ஆ சரிப்பா. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு என்னங்கம்மா.
ம் ஆமாம். ம் ஆமாம்
இட்லிக்கு சூப்பராக இருக்கும் என்னங்கம்மா.
ஆமாங்கம்மா. நல்லா சூடாக இந்த மாதிரி சட்னி அரைச்சி நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்கம்மா. இட்லி நமக்கு சாப்பிட்றது சாப்பிட சாப்பிட ரெண்டு சாப்பிட எச்சா சாப்பிடணும் போல் தோணும்.
இந்த சட்னிக்கு எங்கேயாவது வெளியில் ட்ராவல் போகிறதா இருந்தாலும் இந்த சட்னி எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம்மா. கெடாது, அப்படியே வச்சுக்கலாம், அரைச்சி வச்சுக்கலாங்கம்மா.
ம்
இப்போ மொதல் நாளே நம்ம மறுநாள் போகிறோன்னா மொதல் நாளே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
ம் எடுத்து வச்சுக்கலாம்.
புளி போட்டதுனால கெடாதுங்கம்மா, நல்லா.
சரி அங்கம்மா. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ இது நல்லா வதங்கணும் என்னங்கம்மா.
ஆமாம்மா, வதக்கணும்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு என்னங்கம்மா.
ஆ ஆ வதங்கிடுச்சு.
தக்காளி உருவே தெரியல,
ஆமாம்மா. ஆமாம், உப்பு போட்டோம்லம்மா வெந்துடும்.
ஆ அதனால் வந்துடும்.
ம் மிளகாத்தூள் போடலாமா? அதுக்கு மாதிரி அதிகம் போட வேண்டியது இல்லைம்மா. இதுக்கு இதுக்கான க ஆ கம்மியாகவே போட்டால் போதும்.
ம் கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும். மிளகாத்தூள் மட்டும்தான் காரத்துக்கு என்னங்கம்மா.
ஆமாம்மா. மிளகாத்தூள் போட்டாச்சுங்கம்மா. ஒரு பத்து பட்டி அரைச்சிடலாங்கம்மா.
ம் ஆறினோடனே அரைச்சிக்கலாம் என்னங்கம்மா.
ஆ ஆமாம்மா, ஆறிடுச்சுங்கம்மா, அரைச்சிடலாம்.
அரைச்சிடலாங்கம்மா.
கொஞ்சம் கொர கொரன்னு ரொம்ப நைஸாக அரைக்காதீங்கம்மா.
ம்
வலுவலுன்னு இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் கரகரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிடுங்க.
இந்த இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் போதும்மா, ரொம்ப வளவளன்னு இல்லாத. இப்போ தாளிச்சிடலாங்கம்மா.
ஆ சரி, தாளிச்சிடலாங்கம்மா.
ஆ
அங்கம்மா செஞ்ச அருமையான சட்னி ரெடியாக இருக்குங்க. இது வந்து நான் நைட்டுக்கு இட்லிக்கோ அல்லது கோதுமை தோசைக்கோ இதை வச்சுப்பேன். இதை வந்து எங்கள் பொண்ணுக்கு அனுப்பி விட்டு எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவேங்க. ஆயில் ஜாஸ்தி தாங்க, இருந்தாலும் என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். இட்லிக்கு தான் இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்குங்க. இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். அம்மா அருமையாக ரெண்டு சட்னி அரைச்சி கொடுத்துட்டீங்க எனக்கு.
என்னங்கம்மா? ரெண்டு சட்னி அரைச்சாச்சுங்கம்மா. ஆ
பாருங்கள், ரெண்டு வேளைக்கு அங்கம்மா வந்து டிஃபனுக்கு சட்னி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
அந்த சட்னி சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்தீங்கம்மா. இதை பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு பாருங்கம்மா.
தக்காளி வெங்காய சட்னி.
ஆ ஆமாம்மா,
தக்காளி வெங்காய சட்னிக்கு இப்போ அங்கம்மா வந்து நல்லெண்ணெயில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டாங்க.
தாளிச்சு தாம்மா கொட்டியிருக்கு. இதெல்லாம் உடனே சாப்பிட்டுக்கலாம்மா தொட்டு. ம் ம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்கம்மா, நல்லா இருக்குது. காரம் எல்லாமே நல்லா இருக்குது.
இதுக்கு அந்த இது போதும்.
அந்த தக்காளியில் இருக்க புளிப்பே போதுமானது.
ஆ
இது வந்து நம்ம சாதாரணமாக தாளிக்காமல் நல்லெண்ணெய் விட்டு கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சாப்பிட்டுக்கலாம். ஆ சாப் ஆமாம்மா, வதக்கினதுனால அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
ஏன்னா அப்போதைக்கு நம்ம வதக்கி தானே அரைக்கிறோம். சட்னி ரெண்டுமே சூப்பராக இருக்குங்கம்மா.
ஆ ஆ நல்லாயிருக்கா.
அங்கம்மா அப்பப்போ நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இப்போ சமயத்தில் வர முடியல. இன்னைக்கு வந்ததுக்கு எனக்கு ரெண்டு சட்னி அரைச்சி கொடுத்துட்டாங்க. அப்புறம் அங்கம்மா
இன்னும் இன்னும் வேறு எது வேணுன்னா சொல்லுங்கம்மா, நான் செஞ்சு தரேன். ஆ ஆ சரிங்கம்மா.
போதாங்கம்மா, இந்த அளவுக்கு இன்னைக்கு எனக்கு செஞ்சு கொடுத்ததே போதும்.
ஆ ஆ வரேம்மா.
அப்பப்போ நீ வாங்கம்மா.
தீபாவளிக்கு வந்து.
எல்லாருமே கேட்குறாங்க வீடியோவில் வந்து எங்கே அவங்க காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அப்படியாம்மா? தீபாவளிக்கு இந்த தரம் நல்லா வந்து செஞ்சு தந்துடுறேங்கம்மா.
கண்டிப்பாக செய்யலாங்கம்மா, செய்யலாம் செய்யலாங்கம்மா.
கட்டாயம் வந்து செஞ்சு தரேன். ம்.
அங்கம்மா முந்தியெல்லாம் அதுவும் அவங்க வீட்டில இருந்தே செஞ்சு எங்களுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ பேத்தி இருக்கனால முடியல. அங்கம்மா வந்து பச்சைப்பயிர் சாதம் ரொம்ப அருமையாக பண்ணுவாங்க. மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக பண்ணுவாங்க.
ம்.
சிக்கன்லாம் கேட்கவே வேண்டாம். அப்புறம் வடை அங்கம்மாவை அடிச்சுக்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க. எங்கள் சம்மந்தி வடையும் அங்கம்மா வடையும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே மாதிரி
நல்லா மொறு மொறுன்னு உளுந்து வடை சூப்பராக பண்ணுவாங்க. உளுந்து வடை வந்து அங்கம்மா செய்கிறது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஆமாங்கம்மா.
உளுந்து மாவை அங்கேருந்தே அரைச்சி கொண்டு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அரவக்குறிச்சிக்கு அம்மா வீட்டுக்கு வந்துமே செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வர முடியல. இன்னைக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரெண்டு சட்னியும் அரைச்சி கொடுத்துருக்காங்க. வாங்கம்மா, அப்பப்போ வாங்கம்மா.
வரேன். ஆ.
இந்த சட்னி உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரிங்கம்மா. சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.